இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. விவசாயிகளுக்காக ஒரு நிமிஷம் பொறுமையா கேளுங்க. என்னன்னா, நான் இப்ப கையில வச்சிருக்கேன் இல்லையா, இந்த செடியோட பேரு பார்த்தீனியம் பிளான்ட். ஆக்சுவலி பார்த்துட்டோம்னா இதோட அறிவியல் பேர் தான் அது. கிராமத்துல விசப்பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு கேன்சர் மாதிரிங்க. கிட்டத்தட்ட ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவக்கூடியது. இதோட விளைவுகள் என்னன்னா, பக்கத்துல இருக்க இந்த செடி அதிக நீரையும் அதிக சத்தையும் உறிஞ்சு பக்கத்துல இருக்க செடியை வளர விடாம பண்ணிடுங்க. இந்த செடியை வந்து பூ வைக்காத முன்னாடியே பிடுங்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி, பிடுங்கி போட்டாலே போதும். ஆனால் பூ வச்சிருச்சுன்னா இது அசுர வேகத்தில் பரவக்கூடியது. விவசாய நிலத்துக்கு கேன்சர். ஒழிக்கிறேங்கிற பேரில் விவசாயிகள் 10 லிட்டரில் ஒரு 2 பாக்கெட்டு தண்ணியை ஊற்றி இதை மிக்சிங் பண்ணி கலந்து அடிக்கிறாங்க. இது சத்துருதுன்னு நினச்சிறாங்க. ஆனால் அப்போ தான் இது வலு பெற்று திரும்பவும் வளரக்கூடியது. அந்த உப்பு அடிக்கிறதுனால நிலமும் கெட்டு போயிடுது. இதோட விதை, இதோட பூ தான். இது வந்து உதிர்ந்துச்சுன்னா காஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் இது பாருங்க, ஒரு செடியில எத்தனை முளைக்குது பாருங்க. அது ஆக்சுவலி பார்த்துட்டுனா இது ஒரு பூவில் உருவானாதான் எத்தனை இருக்கு பாருங்க. காட்டுத்தீ மாதிரி ஃபுல்லாவே பரவிருங்க. இதை வந்து நம்ம ஒழிக்கணும்னா தயவு செய்து களைக்கொல்லி அடிக்காதீங்க, நிலம்தான் கெட்டு போகும். அது அப்பவும் இது அழியாது. இதை பிடுங்கி ஒரு லக்கம் கும்பலா போட்டீங்கனாலும் அங்கனக்குள்ள இருந்தும் பரவ வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஆழமா ஒரு 3 அடிக்கு நல்லா குழியை தோண்டி இதை எல்லாத்தையும் பிடுங்கி அங்கே வந்து அமுக்கி அப்படியே மண்ணை போட்டு மூடிடுங்க. மக்கி உரமா போயிடும். தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை வந்து ஆங்கிலேயர் வந்து விதைச்சு விட்டு போயிட்டான், நம்ம தான் இதை அறுவடை பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது. தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.